என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த my V3 video சம்பந்தமா வந்து நான் பல திருப்பங்களை நான் கொடுத்திருக்கேன் நம்ம ட்விட்டர் சேனல் மூலமா. இந்த வீடியோல வந்து ஒரு 5 பேருடைய கேள்வி பதிலை வந்து நான் இந்த வீடியோல கொடுத்திருக்கிறேன். குறிப்பா 28/9/2024 மாலை போட்ட வீடியோவில் நிறைய பேர் காரசாரமா கேள்வி கேட்டிருக்காங்க. அதனால 5 பேரோட தேர்ந்தெடுத்து இந்த வீடியோல நான் உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ண போறேன். அது மட்டும் இல்லாம என்னுடைய சொந்த கருத்து மொழியில இருக்கும் அதிகமா இருந்தாலும் அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய முக்கியமான அண்ணன் தம்பி வைஃப் மகன்கள்ட்ட இருந்து, அதாவது எம்டி சக்தி ஆனந்தனுடைய குடும்பத்தார்ட்ட இருந்து திரட்டி இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ண காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. அந்த 5 டிப்ஸ் நான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன்னு சொன்னாங்க, அதை ஸ்கிப் பண்ணிட்டு இருந்தாலும் வந்துருவீங்களே என்னன்னு சொல்லிட்டு தான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டிப்பா வந்து தமிழ்நாடு அரசுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் மின்துறை அமைச்சராக இருந்தார். அவர் வந்து அமலாக்கத்துறையில மூலமா கைது பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசம் கிட்டத்தட்ட இருந்தாங்க. கிட்டத்தட்ட அதிகபட்சம் வாய்தா வாங்கி கிட்டத்தட்ட 1 இயர் கிட்டத்தட்ட தாண்டி போயிடுச்சு. அவரு வந்து திரும்பவும் இப்ப திமுகவுல வந்து இயங்கி இருக்க வந்து சேர்ந்திருக்கிறாரு. இதே குற்றம் தானே அவரும் பண்ணியிருக்கிறாரு. அந்நிய செலவாணி மோசடியில வந்து அவரை வந்து சிக்க வச்சிருக்காங்க அஇஅதிமுகவுல. இப்ப திமுகவுல இருந்து ரிலீஸ் பண்ணி விட்டாலும் பதவியை விட்டு எடுத்தாலும் திரும்பவும் அதே பதவி கொடுத்திருக்காங்களே. my V3 MD Sakthi Anandan மட்டும் அந்த ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு திரும்பி வர முடியாம இருக்கிறாரு, என்ன காரணம்னு ஒரு நண்பர் கேட்டிருக்கிறாரு. அசோகன் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து. ஓகே மிஸ்டர் அசோகன், அவங்க குடும்ப உறுப்பினர்கிட்ட இந்த தகவலை திரட்டி நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். அவருங்க எம்டி சக்தி ஆனந்தன் கூட நம்ம ஆளுங்கட்சியில இருக்கிறவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமா அதுதான் வந்து முதல் கேள்விக்கு நான் உங்களுக்கு ஆனந்தனுக்கு தெரியப்படுத்துறேன். தமிழக மக்களுக்கும் my V3 விளம்பரம் பார்க்கக்கூடிய விளம்பரதாரர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நல்ல செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, கழக ஆட்சியில தான் அவரும் இருக்கிறாரு. அவர் அரசியல்ல இருந்து வெளியே வந்து திரும்பவும் அதே மின்துறை அமைச்சர் பதவியும் கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய சன் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறாங்க. இந்த நேரத்துலதான் வந்து நம்ம பல பிஸியா அவங்க இருக்கிறாங்க அரசாங்க அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டும் அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க முக்கியமான செய்தியை ட்விட்டர் சேனல் மூலமாக தமிழக மக்களுக்கு சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காகவும் என்னுடைய தாழ்மையான கருத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது நம்பர் பாத்தீங்கன்னா தர்மேந்திரா, அவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. 28ஆம் தேதி மாலை நம்ம டிடி சேனலை பார்த்துட்டு, ஸ்டாலின் கண்டுக்கவே இல்லையே சார், அவர் வந்து சன் உதயநிதிக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறாங்களே, இன்னும் சொல்ல போனாக்கா செந்தில் பாலாஜிக்கு வந்து பதவி கொடுத்திருக்கிறாங்களே, ஏன் நம்ம எம்டி சக்தி ஆனந்தனை வெளியே விடக்கூடாதுன்னு திரும்ப ரெண்டாவது கேள்வியா அவர் தான் கேட்டிருக்கிறாரு. அசோகன் மாதிரி நீங்களும் கேட்டீங்க தர்மேந்திரா, ரொம்ப நன்றி. ஏன்னா டிடி சேனல்ல இருக்கிறவங்களை பூரா நாங்க மதிச்சு அவங்கள வந்து நான் வந்து ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். குறிப்பா நான் எல்லாருக்கும் பதில் சொல்லி தப்பா நினைச்சுக்காதீங்க. நல்ல விஷயங்களை மக்களுக்கு சொல்லணும் போகும்போது ஒரு விஷயத்த வந்து ஒரு 50 பேர் வந்து கமாண்டுக்குள்ளேயே இன்னும் ஒரு ஆன்சர் பண்ணுவாங்க, லைக் பண்ணுவாங்க. சோ இந்த தர்மேந்திராவுக்கு நான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசியல் சட்டப்படியா சட்ட பிரகாரம் இவங்க வந்து EOWக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறதுனால எல்லாரையும் கூல் பண்ணணும் அப்படிங்கிறதுனால 3 எவிடன்ஸ் நாங்க கேட்டிருக்கிறாங்க. இந்த மாசம் வரக்கூடிய பிறக்கக்கூடிய அக்டோபர் மாசம் நாளையில பிறக்குது இல்லையா, அடுத்த 2 வாரத்துக்கு அப்புறம் அவருக்கு பெயில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல அவங்க வந்து நிரபராதின்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு குடும்ப உறுப்பினர்களும் குடும்பத்துல இருக்கக்கூடிய முக்கியமான சொந்தங்களும் அவருடைய குடும்ப வக்கீலும் தெரிவிச்சிருக்கிறாருங்கிறத அன்போடு தெரிவிச்சுக்கிற நண்பர்களே. அருண் சொல்லியிருக்கிறார். அடுத்தது, நான் வந்து சார் தனியார் நிதி நிறுவனத்துல லோன் எடுத்து தான் my V3 adsல வந்து பணம் கட்டியிருக்கேன். அதுல வந்து பிடித்தம் போக 14,000 ரூபாய் தரேன்னு மைவி3ல சொன்னாங்க, தரல, 35,000 ரூபாய் இது வரைக்கும் நான் கட்டணும், என்ன சார் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அன்புக்குரிய மருண் அவர்களே, my V3 குடும்பத்துக்கு வந்து இதை வந்து நான் நேற்று உடனே பேசணும். நாங்க இது வந்து ஒரு தற்காலிக ஒரு பிரச்சனை தான், இது கண்டிப்பா இது வந்து தீர்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். இதை வந்து நாங்க மென்ஷன் பண்ணிக்கிறோம். அருண்ங்கக்கூடியவர் யாருங்கிறத அவருடைய போன் நம்பருக்கு அவருடைய மேனேஜருக்கு போன் பண்ணி இந்த அவருடைய கோட் வேர்டு இருக்குல்ல அதை வந்து பாஸ்வேர்டை சொல்ல சொல்லியிருக்குங்க, அவருடைய உறுப்பினர் நம்பரை சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அருண். இந்த வந்து உங்க குறிப்பா தமிழக மக்களின் சார்பாக my V3 விளம்பரம் பாக்குறவங்க, மைவி3ல வந்து ஏர்ன் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு ஆதரவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டு இந்த வீடியோவை போட்டிருக்கேன். மூணாவது பாத்தீங்கன்னா முகமது பாசித்னு சொல்லிட்டு ஒரு இஸ்லாமிய நண்பர் கேட்டிருக்கிறாரு, நீங்க மைவி3ல எப்ப சார் ஜாயின் பண்ண போறீங்க, எம்டியா அசிஸ்டன்ட் எம்டியான்னு கேட்டிருக்கிறாரு. முகமது பாசித் அவர்களே, 28/6/9/2024 வீடியோ போய் பாருங்க, ஈவினிங் வீடியோல. நான் வந்து அந்த மாதிரி ஐடியாலாம் இல்லை, நம்ம டிடி சேனலுக்கு தான் நம்ம வந்து எம்டியா இருக்க முடியும். அதை டீம் ஆஃப் ஒர்க்கு தான் என்னுடைய சந்தம் நானும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ வந்து அதனுடைய ஒரு பார்ட் ஆஃப் இதுல வேணா நம்ம ஜாயின் பண்ணலாம். அது எம்டி அழைப்பு கொடுத்தாருன்னா கண்டிப்பா நம்ம வந்து அதில் ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களை மாதிரி நல்ல ஒரு நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சோ நம்ம ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு இருந்துச்சுனாக்கா இறைவன் நாடினா கண்டிப்பா நம்ம அதை ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன் தமிழக மக்களின் சார்பாக. அடுத்து 5 பாத்தீங்கன்னா குருசாமி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. சார் 5 கோடி வந்து இந்த 6 மாசத்துல கொடுக்கணுமா, 118 கோடி கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து தெளிவுபடுத்தணும் குடும்பத்துல கேட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவங்க குடும்ப உறுப்பினர்கள்ட்ட முக்கியமா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய முக்கியமான நண்பர்கள்ட்ட நான் கேட்டேன், சொந்தக்காரங்கள்ட்ட நான் கேட்டிருக்கேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, விளம்பரம் பாக்குறதுக்கு மட்டும் அவங்களுக்கு இன்சென்டிவ் கொடுக்கணும் இல்லையா, அது மட்டும் தான் இப்ப 6 கோடி ரூபாய் ஆயிருக்கு. 5 மாசம் ஆச்சு, இப்ப 6 மாசம் ஆச்சு ஒரு ஜெயிலுக்கு போய் 6 கோடி ரூபாய் தான் நம்ம கொடுக்கணும். அது இல்லாம ஹெர்பல் ப்ராடக்ட்ல உள்ள இன்சென்டிவ் இன்னும் சொல்ல போனா அவங்க முதலீடு பண்ணியிருக்காங்களே, பெரிய அமௌண்ட் முதலீடு பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறாங்களே, அதெல்லாம் கணக்கு கிட்டத்தட்ட 90 லட்சம் 90 கோடிக்கு மேல வருது. அதனால இந்த 6 மாசம் அமௌண்ட்டை பார்க்கும்போது விளம்பரம் பாக்குறவங்களுக்கு மட்டுமே நம்ம 6 கோடி கொடுக்க வேண்டி இருக்குது. அதனால எம்டி வெளியே வந்த உடனே அவர் வங்கி லாக்கர் ஐஓபியில இருக்கக்கூடிய வங்கியுடைய அதாவது செயல் திட்டங்கள்லாம் முடக்கி வச்சிருக்கிறாங்க EOW. அவர் வெளியே வந்து அடுத்த ஒரு 14 நாள்ல 15 நாளுக்குள்ள அந்த தடையை வந்து நீக்கிட்டாங்கனாக்கா உடனடியா மக்களுக்கு வந்து சிறு அதாவது இது செய்யறாங்கல்ல, அதாவது ஸ்டார்டிங் லெவல்ல இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லாம் உடனடியா பணம் கொடுக்கப்படும். கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபாய் உள்ளவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பணம் கொடுக்கப்படும், 20,000 ரூபாய் உள்ளவங்களுக்கு செகண்ட் கொடுக்கப்படும். அதாவது 3000க்கு மேல 30,000 ரூபாய் வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் ப்ராசஸ்ல கொடுத்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்திருக்காங்க, ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கிறத மைவித்திரியில விளம்பரம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், சொந்தங்கள், நண்பர்கள் எல்லாருக்கும், தமிழக மக்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம் பண்றேன். இந்த 5 பேர் கேட்ட கேள்வி மூலமாக 1000 பேர் இல்ல, 50,000 பேர் இல்ல, 5 லட்சம் பேர் இல்ல, 5 கோடி பேருக்கும் நீங்க வந்து இந்த வீடியோ வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத அன்போடு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வேணா சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை இருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் இன்னும் விளக்கமா அவங்க குடும்பத்துல இருக்கவங்களோட கலந்து பேசி நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல செய்தியை சொல்றேன். புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.